أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் நடாத்துகின்ற தொலை கேள்விகளும் துரித பதில்களும் என்கின்ற நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் வருகின்ற காலங்களில் தொடர்ச்சியாக நடைபெறவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே வாட்ஸ்அப் வழியாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சுருக்கமான முறையில் பதில்கள் அளிக்கப்படும். அந்த வகையிலே இன்றைய நிகழ்ச்சியில் ஆரம்பிக்கும் வண்ணமாக வாட்ஸ்அப் வழியாக வந்த கேள்விகளில் முதல் கேள்வியாக திஹாரியா என்ற பிரதேசத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய கேள்வி, பல ஊர்களில் இரண்டு குழுக்கள் சேர்ந்து அதுக்கு பணம் போட்டு கிரிக்கெட் விளையாடுகிறார்கள், இவ்வாறு செய்வது சூதாகுமா என்று சொல்லி என்ன செய்கிறாங்க, கேள்வி கேட்குறாங்க. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விளையாட்டு என்கிற நிலைமை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களெல்லாம் விளையாட்டு எதுக்காக விளையாடப்படுகிறது என்றால் பொழுதுபோக்குக்காகவும் மற்றது உடல் ஆரோக்கியத்துக்காகவும் தான் விளையாடப்பட்டு வந்தது. ஆனால் இப்பொழுது அதை கொஞ்சம் தாண்டி மேலதிகமாக பணம் சம்பாதிக்கின்ற வகையிலே என்ன செய்யப்படுகிறது, சூதாட்டம் நடைபெற்று வருவதை நாம் அவதானிக்க முடிகிறது. விளையாட்டுகளில் எந்த விளையாட்டாக இருந்தாலும் விளையாடுவதில் மார்க்கத்தில் தடை இல்லை. ஆனால் அந்த விளையாட்டு மார்க்கம் தடை செய்கின்ற விதத்திலே சூது அமைந்து விடாத அளவுக்கு விளையாட்டுகளை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு விளையாட்டு எப்போ சூது ஆகும் என்று சொன்னால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு சாராரும் பணமாகவோ பொருளாகவோ என்ன செய்கிறாங்க, அந்த விளையாட்டுக்கு முதலீட்டு முதலீடு செய்துவிட்டு அதில் விளையாடுவாங்க. கிரிக்கெட்டாக இருக்கட்டும், ஃபுட்பாலாக இருக்கட்டும், வாலிபாலாக இருக்கட்டும், எது எந்த விளையாட்டாக விளையாடுவார்கள். விளையாடி ஜெயித்ததன் பின்னால் எந்த அணி ஜெயிக்கிறதோ, எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணி ஏற்கனவே சேகரித்த அந்த இரண்டு சாராரும் போட்ட அந்த பணத்தை முழுவதுமாக என்ன செய்வார்கள், அந்த அணி எடுத்துக்கொண்டு போய்விடுவார்கள். இதைத்தான் சூதுங்கிறது. இது மார்க்கம் முழுவதுமாக தடுக்கிறது. அது பணமாக இருக்கலாம், பொருளாக கூட இருக்கலாம். எப்போ அது கூடும் என்று சொன்னால் அன்பளிப்புங்கிற வகையில் விளையாடினு சொன்னால் பிரச்சனை இல்லை. அன்பளிப்புன்றது இரண்டு சாரார் விளையாடுகிறார். விளையாடுகின்ற பொழுது அவர் அதில் ஒரு அணியினர் வெற்றி பெறுகிறார்கள். வெற்றி அணி பெறுகின்ற அந்த அணியினருக்கு அந்த சம்பந்தப்படாத மூன்றாவது ஒரு நபர் என்ன செய்கிறாரு, நீங்கள் வெற்றி வெட்டிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு நான் பிரை ரெண்டு பேரில் யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு நான் பரிசில் வழங்குகிறேன், அந்த அன்பளிப்பு கூடும். எது கூடாது? ரெண்டு பேருமே பணத்தை போட்டு அல்லது பொருளை போட்டு அதில் வெற்றுகின்ற வெற்றி பெறுகின்ற அணி அந்த பொருளையோ பணத்தையோ முழுவதுமாக சுருட்டி கொண்டு போகின்ற நிலைப்பாடு வருகின்ற பொழுது அதைத்தான் நாம் சூது என்று சொல்கிறோம். இப்போ உதாரணத்தில் புரிந்து கொள்வதற்காக நம்ம எல்லாம் ஒரு அறிந்த விஷயந்தான், இலங்கை போன்ற பெரும்பாலான நாடுகளில் இந்த குதிரை பந்தயம், அதாவது ரேஸ் புக்கின்னு சொல்லி பல இடங்களில் கிளப்புகள் வைக்கப்பட்டு அதில் விளையாட்டு ஆடுகிறார்கள். அதை பெரும்பாலானவர்கள் சூது என்று என்ன செய்கிறார்கள், புரிந்து வைத்திருக்கிறோம் முஸ்லீம்களாகிய நாம். அதே மாதிரி தான் அதில் எப் எப்படி சூது என்று நம்ம புரிந்து வைத்திருக்கிறோம்? அதில் ஓட்ட பந்தயம் நடக்கும், குதிரை ஓட்ட பந்தயம் நடக்கும், வீடியோ வழியாக நடக்கும். நடக்கின்ற பொழுது இங்குள்ளவர்கள் என்ன செய்வார்கள், காசு போடுவார்கள். அதில் காசு போடுகின்ற நேரத்தில் காசு போட்டவர் சொல்வார்கள், இந்த குதிரை தான் ஜெயிக்கும், அந்த குதிரை தான் ஜெயிக்கும் சொல்லி என்ன செய்வார்கள், பந்தயம் வைப்பார்கள். அப்போ அதில் யார் ஜெயிக்கிறார்களோ, அந்த பந்தயத்தில் யார் ஜெயிக்கிறார்களோ எல்லாரும் போட்ட அந்த பணத்தை அந்த ஜெயிப்பவர் என்ன செய்வார், எடுத்துக்கொண்டு போயிடுவார். அப்போ அதை நம்ம சூதுன்னு விளங்கி வச்சிருக்கிறோம். அதே போல் கெசினோன்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கெசினோவிலும் என்ன நடக்கிறது, அதுலேயும் அதே போல தான் விளையாடக்கூடிய இரண்டு அணியினரோ பலரோ என்ன செய்வார்கள், பொருளாதாரத்தை போடுவார்கள். அப்படி போடுகின்ற பொழுது அதில் வெற்றி பெறுபவர்கள் போட்ட எல்லா பொருளாதாரத்தையும் சுருட்டிக்கிட்டு போயிடுவார்கள். அப்போது இதை வந்து நாம் என்ன செய்கிறோம், சூதுன்னு புரிந்து வைத்திருக்கிறோம். அதே போல தான் இந்த கிரிக்கெட் விளையாட்டுங்கின்ற பேரிலே அந்த விளையாட்டில் இப்போ உள்ள நிலை நிலைப்பாட்டில் பல கிளப் வாரியாகவோ அல்லது ஊர் வாரியாகவோ அணியினர் சேர்ந்து விளையாடுவார்கள், டோர்னமெண்ட்டுகள் விளையாடுவார்கள். அப்படி விளையாடுகின்ற பொழுது என்ன செய்வாங்கன்னு சொன்னால், எல்லா அணியினருமே காசை போடுவார்கள். அப்படி காசை போடுகின்ற போட்டு அதில் யார் ஜெயிக்கிறார்களோ என்ன செய்வார்கள், அந்த பணத்தையோ அல்லது அந்த கப்பையோ வாங்கி கொண்டு போவார்கள். அப்போது ஏற்கனவே காசு போட்ட தோ தோல்வியுற்ற அனைவரும் வந்து அதில் பாதிக்கப்படுவார்கள். இதை இஸ்லாம் வந்து என்ன செய்கிறது, தடுக்கிறது, இந்த விளையாட்டை தடுக்கிறது. அப்போ நம்ம எப்படி அதை விளையாட்டை அமைத்துக் கொள்ளலாம்னு சொன்னால், ரெண்டு சாராரும் சம்பந்தப்படாமல் மூணாவது ஒரு சாரார் என்ன செய்ய வேண்டும், அதுக்கு அன்பளிப்பாக கொடுப்பதாக இருந்தால், அவர் ஒரு பொருளாதாரத்தை போட்டு கொடுப்பதாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அல்லது இன்னொன்று செய்யலாம், இரண்டு அணிகளில் ஏதாவது ஒரு அணி நாங்கள் பொருளாதாரத்தை போடுகிறோம், வெற்றி பெற்றால் உங்களுக்கு, இல்லாட்டி உங்களுக்கு இல்லை என்று சொன்னால் அதில் என்ன செய்யாது, பாதிப்பு வராது. அப்போ அந்த அடிப்படையில் இந்த மாதிரி அமைத்துக் கொள்வது என்று சொல்வது என்பது மார்க்கத்து அடிப்படையில் பிரச்சனை இல்லை. அது அல்லாத மற்ற விதிகள் நம்ம அமைத்துக் கொண்டோம் சொன்னால் அது சூதாகிவிடும். இஸ்லாம் அதை வன்மையாக கண்டிக்கிறது. சூ சூரா மாயிதா அஞ்சாவது அத்தியாயம் தொண்ணூறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அஸ்னாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான்.
ஈமான் கொண்டவர்களே, மதுபானமும் சூதாட்டமும் கற்சிலை வழிபாடுகளும் அம்பு எறிந்து குறி கேட்பதும் வந்து ஷைத்தானின் அருவருக்கத்தக்க செயலாகும். ஷைத்தானுடைய அது ஷைத்தானுடைய செயல்தான். அந்த விளையாட்டுகள் இருக்கட்டும், இந்த செயல்பாடு குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த செயல்பாடுகள் அனைத்தும் ஷைத்தானுடைய செயல்கள் என்று சொல்லிவிட்டு ஃபஜிதனி புகு, அதை விட்டு விலகி கொள்ளுங்கள், லஅல்லகும் துஃப்லிஹூன். அப்படி செஞ்சாங்கன்னா அதனால் நீங்கள் என்ன செய்வீர்கள், வெற்றி அடைவீர்கள்னு சொல்லி அல்லாஹ் தஆலா திருமறை வசனத்தை சொல்லி காட்டுகிறார். அதே போல் ரெண்டாவது அத்தியாயம் இருநூற்றி பத்தொன்பதாம் வசனத்தை அல்லாஹ் சொல்கின்ற பொழுது எஸ் அலூடுக்க அனில் ஹம்ரி வல் மைசீர், கேள்வி கேட்குறாங்க. எதை பற்றி? மதுபானத்தை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் மக்கள் என்ன செய்யலாம் உம்மிடம் நபியை கேட்குறாங்க. குல், நீங்கள் சொல்லுங்கள், ஃபீஹிமா இஸ்முன் கபீருன், அதில் பெரிய பாவம் உண்டு. அதில் பாவம்னு வருகின்றது பெரிய பாவம் அதில் என்னது உண்டு. ஒமனாஃபியுல் லின்னாசி, மக்களுக்கு அதில் சின்ன நன்மையும் உண்டு. பெரிய இருக்கிறதுல பெரிய பாவம் உண்டு, அதே போல் மக்களுக்கு சிறிய அளவில் நன்மையும் உண்டு. வ இஸ்முஹா அக்பரு மின் நஃப்ஐஹுமா, அதில் அல்லாஹ் சொல்கிறான் அவ்விரண்டில் உள்ள பாவம் பலனை விட பெரியது, பெரிய பாவம் தான் மிக கூடுதலாக என்று சொல்லி அல்லாஹ் தஆலா அந்த திருமறை வசனத்தை சொல்லி காட்டுகிறான். அப்போ அதனால் அந்த தீமையை விட்டு நம்ம என்ன செய்து கொள்ள வேண்டும்? அல்லாஹ் தடுத்திருக்கிறான், இது ஷைத்தானுடைய செயல், மார்க்கம் அது தடுத்திருக்கிறது, பல பேர் அதில் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுறாங்க என்கிற காரணத்தினால மார்க்கம் அது தடுத்திருக்கிறங்கிற இந்த ஒரு அம்சம் இருக்கிறதுனால இந்த விளையாட்டை தவிர்ந்து கொள் தவிர்ந்து கொள்வதுதான் ஒரு முஸ்லிமுடைய பண்பாக இருக்க முடியும். அடுத்தது இரண்டாவது கேள்வி. இந்த கேள்வி கண்டியிலிருந்து கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நாம் செல்லக்கூடிய பல ஊர்களிலே ஜனாசா என்று வருகின்ற பொழுது அந்த ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டதன் பின்னால் அந்த கபரின் மேல் செடிகள் நடுகிறார்கள், இது மார்க்கத்தில் கூடுமா என்று சொல்லி என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. இது ஒரு அழகான ஒரு கேள்வி. அன்பார்ந்த சோர்களே, எந்த ஒரு காரியம் மார்க்கத்தில் சொல்வதாக இருந்தாலும் அல்லாஹ் அவருடைய தூதரும் நமக்கு வழிகாட்டி இருக்க வேண்டும். அது வல்லாமல் எதை செய்தாலும் வந்து அது மார்க்கம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். நான் கட்டளையிடாத ஒன்றை யார் செய்கிறார்களோ ஃபஹுவ ரத்துன், அது ரத்து செய்யப்பட்டது, நிராகரிக்கப்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறாங்க, சொல்லி காட்டாங்க. அப்போ இந்த உலகத்தில் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதற்கு அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு பல வழிகளை நம்ம வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அதுவல்லாமல் எதில் எந்த ஒன்றையும் சேர்த்து விடக்கூடாது. அப்போ இந்த அடிப்படையிலே இங்கே கேட்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கேள்வியிலே இது அவனை அமைந்திருக்கிறதா என்று பார்த்தால் அது சில தவறான புரிதல்களால் ஏற்பட்ட சில கோளாறு என்பதை என்ன செய்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். பல ஊர்களில் நான் பார்க்க முடிகிறது, கபர் மேலே செடிகளை என்ன செய்வாங்க, நட்டுவாங்க. அப்படி நட்டுவதற்கு ஆதாரமாக புகாரியில் வரக்கூடிய ஒரு செய்தி ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்று இருநூற்றி பதினாறு, இருநூற்றி பதினெட்டு என்ற இலக்கத்தில் வரக்கூடிய ஹதீஸை ஆதாரமாக எடுத்து வைக்கிறார்கள். எதை அவர்கள் ஆதாரமாக எடுத்து வைத்து செயல்படுத்துகிறார்களோ அந்த ஆதாரம் முழுக்கவுமே அதுக்கு முரண்பாடாகத்தான் இருக்கிறது. இந்த காரியங்களுக்கு, இந்த செயல்பாடுகளுக்கு முரணாகத்தான் இருக்கிறது. பாருங்களேன், இந்த செய்தி நான் வாசிக்கிறேன். வாசிக்கின்ற பொழுதே நம்ம புரிந்து கொள்ள முடியும் எந்த அளவுக்கு முரண்பாடு என்பதை புரிந்து கொள்ள முடியும். இரண்டு கபர்களுக்கு அருகில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த இரண்டு கபூரில் வந்து வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இது வந்து இப்னு அப்பாஸ் அறியக்கூடிய இந்த செய்தி. அப்போது அந்த இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அந்த சஹாபாக்கள் மத்தியில் சொல்லி காட்டுறாங்க, இன்னஹுமா லயு அதிபானி வமா யு அதிபானி ஃபி கபீரின். இந்த ரெண்டு பேர் வேதனை செய்யப்படுறாங்க, ஆனால் இவங்க வந்து பெரிய ஒரு பாவம் செய்யப்படலை, பெரிய ஒரு பாவம் செய்யவில்லை. என்ன பாவம் செஞ்சுருக்கிறாங்க, வேதனை செய்வதற்கு என்ன பாவம் செய்யப்ப செஞ்சு செஞ்சதுனால வேதனை செய்யப்படுறாங்கன்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது, அம்மா அஹதுஹுமா ஃபகான லா எஸ்ஸத்திரு மினல் பவுல், அவர் ஒரு ஆள் வந்து சிறுநீர் கழிக்கும் பொழுது சரியான முறையில் மறைக்கவில்லை, சரியான முறையில் மறைக்கவில்லை, அதனால் அவர் வேதனை செய்யப்படுகிறார். வ அம்மல் ஆஹரு, மற்றவர் எதனால் வேதனை செய்யப்படுகிறார்னு சொன்னால், ஃபகான எம்சி பின் நமீமா, அவர் என்ன செய்கிறார்னு சொன்னால், மற்றவர்கள் வந்து கோல் சொல்லி புறம்பேசி திருந்தவர், புறம்பேசி திருந்தவர். அதனால தான் அவர் வந்து என்ன செய்யப்படுகிறார், ரெண்டு சாராரும் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருந்தார் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, சும்மா அகத ஜரீரத்தன் ரத்துபத்தன், அதுக்கு பின்னாடி அவர் என்ன செய்தார்கள், ஈரம் காயாத காயாத ஒரு பேரிச்ச மர மட்டையை எடுத்தார்கள். எடுத்து ஃபஷக்கஹா பினுஸ்ஃபைனி, அந்த ஈரமாக இருக்கக்கூடிய அந்த மட்டையை இரண்டாக என்ன செய்தார்கள், கிழித்தார்கள். சும்ம கரச ஃபி குல்லி கபரி வாஹிதத்தின், அதை வந்து ரெண்டாக பிரிக்கப்பட்ட அந்த ரெண்டு துண்டில் ஒவ்வொரு துண்டையும் ரெண்டு கபரில் என்ன செய்தார்கள், நட்டினார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ் எதுக்காக வேண்டி இதை நட்டினீங்க, யார் ரசூலுல்லாஹ் லிம சனத்த ஹாதா, எதுக்காக வேண்டி இதை பேரிச்ச மர மட்டையை வந்து இரண்டாக கிழித்து நட்டினீங்க என்று கேட்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை பாருங்கள், கவனிக்க வேண்டிய வார்த்தை, லஅல்லஹு ஐ யுஹஃஃபஃப அன்ஹுமா மாலம் யைபஸா, இது காயும் வரைக்கும் வேதனை செய்யப்படாமல் இருக்கக்கூடும். எது? இந்த மட்டை இருக்குதுல, ஈரமாக இருக்குது, இந்த ஈரமாக இருக்கக்கூடிய இந்த மட்டை காயும் வரைக்கும் வேதனை செய்யப்படாமல் இருக்கக்கூடும் என்பதற்காக நட்டுகிறேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. இப்போ இதில் ஒன்றை கவனிக்க வேண்டும். இது வந்து யாருக்காக நட்டப்பட்டுச்சு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் காட்டி கொடுத்தான் நீ ரெண்டு பேரும் பாவிகள் என்று. அப்போது அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாவிகள் என்று அல்லாஹ் அறிவித்து கொடுத்ததுனால அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த இடத்துல நாட்டுறாங்க. அதுவும் நாட்டும் பொழுது என்ன சொல்லி நாட்டுறாங்க, ஒரு ஒரு வாய்ப்புக்காகத்தான் சொல்கிறார்கள். எப்படி சொல்கிறாங்க? இது வேதனை செய்யப்படாமல் இருக்கக்கூடும், எது வரைக்கும், இது காயும் வரைக்கும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல நாட்டுறாங்க. முதல் அம்சம் அது பாவிக்கு நட்டப்பட்டது. ரெண்டாவது அம்சம் அதில் கவனிக்கப்பட வேண்டிய அம்சம் என்னன்னு சொன்னால், அந்த பேரிச்ச மரம் மட்டை, அது வந்து வளரக்கூடியது அல்ல, அது இறந்து விடக்கூடியது. மட்டை என்பது அது இறந்து விடக்கூடியது, அது திருப்பி அது வளர முளைக்கக்கூடிய பகுதி அல்ல. அப்போது இது இங்கே நம்முடைய நாட்டுகளை பொறுத்த வரைக்கும் எப்படி நாட்டப்படுதுன்னு சொன்னால், தொடர்ச்சியாக வளரக்கூடிய வகையில் என்ன செய்கிறாங்க, செடிகளை என்ன செய்வதை நாட்டுவதை நாம் பார்க்குறோம். அதே போல் அதில் என்ன பிரச்சனை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு சாராருக்கு தான் நட்டினார்கள். அது அதே போல் எத்தனையோ சஹாபாக்கள் மரணித்திருக்கிறார்கள், எத்தனையோ பேர் மரணித்திருக்கிறார்கள். எந்த ஒரு கபருக்கும் இந்த மாதிரி என்ன செய்யவில்லை, நட்டவில்லை. இந்த இரண்டு சாராருக்கு மட்டும்தான் என்ன செய்திருக்கார்கள், நட்டிருக்கிறார்கள். ஏதோ ஒரு சான்ஸுக்காக, அதை ஒரு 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 சான்ஸுக்காகத்தான் என்ன செய்தார்கள், அதை நட்டினார்கள். சில பேர் வேதனை செய்யப்படாமல் இருக்கக்கூடும் என்பதற்காகத்தான் என்ன செய்தார்கள், நட்டினார்கள். ஆனால் எங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, எங்களோட உம்மா வாப்பா மௌத்தாயினாலோ நம்முடைய உறவினர்கள் மௌத்தாயினாலோ அது நாட்டுகிற அர்த்தம் என்ன விளங்குது, நீ ஒரு பாவி, அதனால் நான் உனக்கு நட்டுறேன் என்கிற அர்த்தம் அதில் கொடுக்கப்படுகிறது. அப்போது அதே சமயத்தில் நாங்களாக ஒரு அதிகாரத்தை எடுக்கிறோம். எப்படி, அதில் காயாத வரைக்கும் அது மு அப்போ காஞ்சாத்தானே பிரச்சனை. அப்போ எதனாலும் ஈரழிச்சு முளைக்கிற மாதிரி இருந்தேன்னு சொன்னால் தண்டனை இருக்காது என்கிற அடிப்படையில் நாட்டுவதை அந்த இடத்துல பார்க்குறோம். இது ஒரு தவறான ஒரு செயல்பாடு. அந்த இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒரு அவனுக்காக வேண்டிய ஒரு பரிதாப நிலைமைக்காக வேண்டி தான் என்ன செய்தாங்க, நாட்டினார்கள். அது வந்து கண்டினியூவாக தொடர்ச்சியாக மற்ற எந்த ஒரு நபர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யவில்லை, நாட்டவில்லை. அப்படி நாங்கள் நாட்டுவதாக இருந்தால் அதில் என்ன பிரச்சனையாக இருக்கிறது, நாட்டக்கூடிய அனைவரும் பாவிகள் என்கிற லிஸ்டிலே கொண்டு போய் சேர்த்து விடுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்போ இந்த நடைமுறை என்பது மார்க்கத்துக்கு முரணானவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த மூன்றாவது கேள்வியாக ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதுவும் ஜனாசாவோடு தொடர்புபட்ட ஒரு கேள்வி. நாம் பல ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்கிறோம். அப்படி கலந்து கொள்ளுகின்ற பொழுது துவாக்கள் செய்யப்படுகிறது. அந்த துவாவிலே ஆண் மையத்து தொழுவிக்கும் பொழுது தொழுகையில் வரக்கூடிய துவாவில் ஆண் மையத்து தொழுவிக்கின்ற பொழுது அல்லாஹும் மக்ஃபிர் லஹு என்றும், பெண் மையத்து வருகின்ற பொழுது அல்லாஹும் மக்ஃபிர் லஹா என்றும் சொல்லிக் கொடுப்பார்கள். அதே மாதிரி பலரும் ஓதுவார்கள். இந்த முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டிருக்கிறார்களா, இது சரியானதா என்று சொல்லி என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. இதுவும் ஒரு அழகான ஒரு கேள்வி. பெரும்பாலான எல்லா ஊர்கள்லையுமே நம்ம பார்க்குறோம், இந்த ஜனாசா தொழுகின்ற வார நேரத்தில் ஜனாசா தொழுகை முறையை சொல்லிக் கொடுப்பாங்க. இப்படி தான் தொழணும், இப்படி தான் தொழணும், இப்படி தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்று தந்தார்கள்னு சொல்லிட்டு அதுக்கு மாற்றமாக துவாவும் என்ன செய்வார்கள், சொல்லிக் கொடுப்பார்கள். ஒரு பெண் ஜன ஜனாசாவாக இருந்தால் அதில் அல்லாஹும் மஃபிர் லஹா என்றால் ஜனாசா தொழுகை ஒரு துவா வருகிறது. என்ன அல்லாஹும் மஃபிர் லஹு வர்ஹமு வாஃபி வௌஃபஹு என்று சொல்லக்கூடிய வரக்கூடிய துவா. இப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்கள். அதை தவிர்த்து மேலதிகமாக பிரித்து நாம் சொல்லிக் கொடுப்பதையும் பார்க்குறோம். எப்படி பிரித்து, பெண்கள் ஜனாசா என்று வருகின்ற பொழுது அல்லாஹும் மஃபிர் லஹா ஹா என்பதை சேர்த்து கொள்ளுங்கள் என்று அதை பிரித்து சொல்வதையும் பார்க்குறோம்.
அப்போ இது வந்து சரியான முறையான்னு கேட்டால் இது சரியான முறை கிடையாது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஆம்பளை மட்டுமே மௌத்தாக இல்லை, பெண்களும் மௌத்தாக தான் செஞ்சார்கள். பெண்களுக்கும் ஜனாசா தொழுகை நடத்தி தான் இருக்கிறார்கள். அப்படி நடத்தியிருக்கின்ற எல்லா தொழுகைகளையும் பார்க்கின்ற பொழுது பெண்கள் ஜனாசா தொழுகைக்கு என்று சொல்லி வேறாக அல்லாஹும் மஃபிர்லஹா என்று சொல்லி பிரித்து நமக்கு துஆ கற்றுத்தரவில்லை. அப்போ துஆக்கள் என்று வருகின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு கற்றுத்தந்தார்களோ அது கற்றுத்தந்த முறையில் தான் நம்ம ஓத வேண்டும். நாங்கள் இலக்கண விதிப்படி நம்ம ஓத ஓதுறோம்னு சொல்லி சொல்லுவோம் என்றால் அப்போ ரசூலுல்லாவுக்கு வந்து நாம் கற்றுக் கொடுக்குற மாதிரி ஆகிவிடும். அதே போல் அது அந்த துஆக்கள் அனைத்தும் வந்து அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக நமக்கு சொல்லித்தரவில்லை, அல்லாஹ் அறிவித்து கொடுத்த செய்திகள் தான். அல்லாஹ்வே சொல்கிறான், மா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹி யூஹா. அவர் விரும்பியதெல்லாம் சொல்ல மாட்டார், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய வஹி செய்தியைத்தான் அவர் பேசுவார் என்று அல்லாஹ் தஆலா திருமறை வாசனத்தில் சொல்லி காட்டுறான். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு துஆ சொல்லித் தருவதாக இருந்தால் அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு அறிவிக்கப்பட்ட துஆ தான். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கென்று வேறாக இலக்கணப்படி சொல்லு சொல்லி கொடுத்து இருப்பார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக ஹதீஸ் கிரந்தங்களில் அது வந்திருக்கும். ஆனால் அப்படி எந்த ஒரு ஹதீஸுமே பார்க்க முடியவில்லை. பொதுவாக அல்லாஹ் மஃபிர் லஹு வர்ஹம்ஹு என்று சொல்லித்தான் வருகிறது. உண்மையிலே நம்ம அப்படித்தான் பெண்களுக்கு நாங்கள் இப்படித்தான் சொல்ல வேண்டும் என்று நம்ம சட்டம் எடுத்தோம் என்று சொன்னால் நிறைய விஷயங்களை நம்ம துவாக்களை பிரித்து பிரித்து ஓத வேண்டி வரும். உதாரணத்துக்கு பாருங்களேன், நம்ம வந்து திருமண நிகழ்வு போகிறோம். போகின்ற பொழுது மணமக்களுக்காக வேண்டி ஒரு துவா செய்வோம். அல்லாஹு அல்லாஹ் பாரக் அல்லாஹு லக்க வ பாரக அலைக்க என்று வரக்கூடிய துவா. பாரக் அல்லாஹு லக்க, லக்கங்கிறது வந்து ஆண்பாலை குறிக்கக்கூடிய வார்த்தை. அப்போ நாங்கள் ஒரு பெண்ணுக்கு நான் துவா செய்கின்ற பா பாரக் அல்லாஹு லக்கி என்று என்ன செய்ய வேண்டும், லக்கி என்று சொல்வதை சொல்ல வேண்டும். ஆனால் நம்ம யாரும் அதை சொல்வதில்லை. அப்போ இதே போல தான் நாங்கள் அன்றாடம் சொல்லக்கூடிய விஷயம் ஒரு துவா, அதுவும் ஒரு துவா தான். எப்படி ஒரு ஆளை சந்திக்கின்ற பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் அல்லது அஸ்ஸலாமு அலைக்க அப்படின்னு என்ன செய்கிறோம், சொல்கிறோம். ஆம்பளை பார்த்தாலும் அப்படித்தான் சொல்கிறோம், பெண்களை பார்த்தாலும் அப்படித்தான் சொல்கிறோம். அப்போ நம்ம பெண்களை பார்த்து சொல்கின்ற பொழுது நம்ம எப்படி சொல்ல வேண்டி வரும், அஸ்ஸலாமு அலைக்கி, அஸ்ஸலாமு அலைக்கி அப்படின்னு என்ன செய்ய வேண்டி வரும், சொல்ல வேண்டி வரும். அது பல பேருக்கு சொல்லுவாங்க அஸ்ஸலாமு அலைக்குன்ன என்று சொல்லி என்ன செய்ய வேண்டும், சொல்ல வேண்டி வரும். ஆனால் யாருமே அப்படி சொல்வது இல்லை. அப்போ அதெல்லாம் நம்ம புரிந்து வைத்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கற்றுத்தந்தார்களோ அப்படி தான் சொல்லணும்னு புரிந்து வைத்திருக்கிறோம், அப்படித்தான் சொல்லிக்கொண்டும் வருகிறோம். ஆனால் இந்த ஜனாசா துவாண்டு வருகின்ற பொழுது இந்த மாதிரி பிரித்து சொல்வது என்பது மார்க்கத்துக்கு முரணானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யவில்லை, நமக்கு அப்படி பிரித்து நமக்கு கற்றுத்தரவில்லை. எந்த அளவுக்குன்னு சொன்னால் வார்த்தையில் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனமாக இருந்திருக்கிறார்கள். எப்படி ஒரு ஹதீஸ் வருகிறது புகாரிலே ஆறாயிரத்தி முந்நூற்றி பதிமூணாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட செய்தி. பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு ஒரு துஆ கற்றுத் தந்தார்கள். அது என்ன துஆ? இரவுல தூ உறங்கச் செல்கின்ற பொழுது ஓதக்கூடிய துஆ, அல்லாஹும்ம அஸ்லம் து வஜ்ஹி இலைக்க வஃபவல்து அம்ரி இலைக்க என்று வரக்கூடிய அந்த துஆ. அந்த துஆவிலே ஆமந்து பி கிதாபிக்கல்லதி அன்சல்த வபி நபியிக்கல்லதி அர்சல்த சொல்லி வருகிறது. அப்போ வபி நபியிக்கல்லதிங்கிறது பதிலாக வபி ரசூலிக்கல்லதி அர்சல்த என்று சொல்லி சொன்னேன். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? அதை வந்து கண்டித்தார்கள். அதை வந்து என்ன செய்கிறாங்க? கண்டித்தாங்க. அப்போ ரசூலா எப்படி சொன்னாங்க? லா வனபியிக்க அல்லதி அர்சல்தக, இப்படி சொல்லக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? கண்டித்தார்கள். சொல்லி தந்த மாதிரி வபி நபிக்கல்லன்னு சொன்னால் வபி நபிக்கல்லன்னு மட்டும் தான் சொல்ல வேண்டும். அர்த்தம் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் நமக்கு கற்றுத்தந்தது வபி நபியி கல்லதி என்பதுதான். அப்போ அந்த இடத்துல அர்த்தம் ஒன்றாக இருந்தாலும் அதில் மாற்றி சொல்லுகின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கண்டித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அதே போல எல்லா அம்சத்திலையும் துஆ என்று வருகின்ற பொழுது, வணக்கம் என்று வருகின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு கற்றுத்தந்தார்களோ அதே மாதிரி தான் நம்ம என்ன செய்ய வேண்டும்? சொல்லிக்கொள்ள வேண்டும். அதில் ஒன்றை நம்ம திணிக்க முயன்று விட்டோம்னு சொன்னால் வஹீல வந்து நம்ம என்ன ஒன்றை சேர்த்து அல்லாஹுக்கு குறைபடுத்துகிற மாதிரி அந்த செயல்பாடு மாறிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படி இந்த துஆக்களை கற்றுத்தந்தார்களோ அப்படி செய்வதுதான் நபி வழி. அதை தான் வஹியை பின்பற்றுவதற்கு அழகான வழிமுறை என்பதை புரிந்து கொண்டு அதன் முறைப்படி என்ன செய்ய வேண்டும்? செயல்முறைப்படுத்த வேண்டும்.